Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காந்தலூரில் நிற்கிறோம். காந்தலூரில் ஒரு ஆறு ஏக்கர் ரோடு பேஸ்லேயே வருது. இது வந்து தார் ரோடு. தார் ரோடு மேலேயே வந்து ஒரு ஆறு ஏக்கரு. இந்த கேட்டுக்கு முன்னாடி, அதாவது இதுதான் அத்து, இங்கேருந்து ஆறு ஏக்கர் கரெக்டாக நமக்கு அளந்து தந்துடுவாங்க. இப்போதைக்கு இந்த இதில் எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் இல்லை. அதாவது ஃபெசிலிட்டிஸ்னால் வாட்டர் சோர்ஸோ இபியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா இபி லைன் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் இபி நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இது செம்மண் பூமி, எல்லா வசதிகளும் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஊர் இருக்குது. காயம்பட்டி, இப்படி நிறைய கிராமங்கள் இருக்குது. பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இதோட விலை வந்து ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ இருபது இப்போ இந்த இந்த பகுதியெல்லாம் நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்ன, இந்த இடத்துல தண்ணி நல்லாயிருக்கும். அதனால் வந்து தரமாட்டேங்கிறாங்க அக்ரிகல்ச்சர் லேண்டு. இப்போ இந்த பார்ட்டிகிட்ட ஆறு ஏக்கர் இருக்குது. ஸோ இது விருப்பம் உள்ளவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். ஏதாவது கொஞ்சம் குறைச்சி கூட பேசி பார்க்கலாம். சுற்றிலும் நல்ல பசுமையாக இருக்கும். ஃபார்ம்ஸ்க்கெல்லாம் இது ஏற்ற இடம். எல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ஆடு மாடெலாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஈஸியாக இருக்கும். திருவெறும்பூர்லேருந்து கரெக்டாக, அதாவது திருவெறும்பூர் துவாக்குடி அந்த main road, Thuvakudi main road toll பூத்துலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் இந்த இடம். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.